சென்னை விமான நிலையத்தில் நேற்று இரவு துபாய் புறப்பட இருந்த எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானத்தில் எரிபொருள் நிரப்பும் போது இன்ஜினிலிருந்து புகை வந்ததால் பயணிகளிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. துபாயிலிருந்து எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானமானது நேற்று இரவு 8:15 மணிக்கு சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தது. இந்த விமானம் மீண்டும் இரவு 10 மணிக்கு சென்னையிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று இரவு இந்த விமானத்தில் சென்னையிலிருந்து துபாய் செல்வதற்காக 314 பயணிகள் இருந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் சுங்க சோதனைகள், பாதுகாப்பு சோதனைகள், குடியுரிமை சோதனை உட்பட அனைத்து சோதனைகளையும் முடித்துவிட்டு விமானத்தில் ஏறுவதற்கு தயாராக இருந்தார்கள். அப்போது விமானத்துக்கான எரிபொருள் நிரப்பும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது திடீரென குளறுபடி காரணமாக அளவுக்கு அதிகமான எரிபொருள் நிரப்பப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வெப்ப பாதிப்பால் விமானத்தின் இன்ஜினிலிருந்து புகை வரத் தொடங்கியது. இதனால் பரபரப்படைந்த விமானிகள் உடனடியாக விமான பொறியாளர் குழுவினர் உதவியுடன் கூடுதலாக நிரப்பப்பட்ட எரிபொருட்களை வெளியேற்றுவதற்கான ஏற்பாடுகளை துரிதமாக செய்துள்ளார்கள். அதோடு விமான நிலைய ஓடுபாதையில் நின்ற தீயணைப்பு வீரர்களும் விரைந்து செயல்பட்டு விமானத்தில் தண்ணீரை பீய்ச்சி அடித்து இன்ஜினில் ஏற்பட்டுள்ள வெப்பத்தை தணிக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார்கள். பின்னர் விமான பொறியாளர்கள் குழுவினர் மற்றும் தலைமை விமானிகள் மற்றும் துணை விமானி ஆகியோர் விமானத்தை ஆய்வு செய்த பின்னர் விமானத்தில் எந்த பாதிப்புகளும் இல்லை, விமானத்தை மீண்டும் இயக்கலாம் என அறிவித்துள்ளார்கள். இதற்கிடையே Bureau of Civil Aviation Security அதிகாரிகள் விமானத்தை முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே விமானத்தை மீண்டும் இயக்கப்பட வேண்டும் என கூறியுள்ளார்கள். அதுவரை விமானத்தில் பயணிகள் யாரும் ஏறுவதற்கு அனுமதியில்லை என அறிவித்துள்ளார்கள். இதனையடுத்து விமானத்தில் பயணிக்க இருந்த 314 பயணிகளும் சென்னை விமான நிலையத்தில் ஓய்வறையில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு உணவு, குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள். மேலும் விமானத்தை நீண்ட நேரம் ஆய்வு செய்த பின்னர் இப்பணிகள் நள்ளிரவு 12 மணி வரை நீடித்துள்ளது. அதன் பின்னர் விமானம் புறப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டதாகவும் இதனையடுத்து பயணிகள் 314 பேரும் ஏற்றப்பட்டு விமானம் நள்ளிரவு 12:30 மணிக்கு சென்னையிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டு சென்றது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.